Hi viewers, welcome to my channel. This is Dr. Rajalakshmi Parthasarathy here. இன்னைக்கு டாபிக் வந்து இளநரை. இளநரை இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இளநரை. என்னோட வீடியோஸே நிறைய யாரெல்லாம் பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, between this 25 to 40 years தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ இதில் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இளநரை அப்படிங்கிறது எதனால் வருது அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரீசன் அவங்க வந்து ரொம்ப நேரம் நைட்டு வந்து முழிச்சிருப்பாங்க. சிலர் வந்து 1 மணி 2 மணி வரைக்கும் முழிச்சிருந்து 2 மணிக்கு தான் தூங்குறாங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா 2 மணி 3 மணி அப்படி தான் தூங்குறாங்க. தூங்கிட்டு காத்தால வந்து எழுந்திரிக்காமல் ஒரு 8:30 9 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. இது ஒரு ஹேபிட்டாக இருக்குது. ஸோ இரவு நேரம் அதிகமாக முழிச்சிருக்கிறது தான் மெயின் ரீசன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பித்தம் வந்து ஜாஸ்தி ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பித்தத்தை தணிக்கக்கூடிய உணவுகளோ மருந்துகளோ அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பித்தம் அதிகமாகும்போது முடி வந்து நரைக்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த பித்தத்தை குறைக்கணும். ஸோ அந்த பித்தத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தேய்த்து முழுகல் அப்படிங்கிறத ஒரு வழக்கமாகவே அவங்க கொண்டு வரணும். ஸோ ஏதாச்சும் ஒரு எண்ணெய், இப்போ வீட்டில் பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஆயில், இல்லைன்னா அட்லீஸ்ட் கடையில் வந்து சந்தனாதி தைலம்னு கிடைக்கும். ஸோ அதையாவது நீங்கள், நான் ப்ரமோட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, அதையாவது யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டிலையே அம்மா கிட்ட கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் வந்து கொதிக்க வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டிங்க அப்படின்னு சொன்னாலே போதும். போட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஜீரக தைலமாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆயில் போட்டு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த எண்ணெயை புதன் மற்றும் சனிக்கிழமைகள், நான் இது ஃபார் ஜென்ஸுக்கு சொல்கிறேன், புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் இது தேய்ச்சி குளிக்கலாம். இதே லேடிஸுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனுக்கே இந்த மாதிரி இளநரை வருதுன்னா இந்த மாதிரி ஆயில் பாத் வந்து எடுக்க சொல்லலாம். ஸோ பித்தத்தை குறைத்தாலே இதை வந்து மேக்சிமம் இதை வந்து சரி பண்ணிட முடியும். ஸோ உள்ளுக்கு ஏதாவது சாப்பிட ஏதாவது உணவாகிய மருந்தாக வேணும் அப்படின்னு சொல்லும்போது கருவேப்பிலை பொடி பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு மெத்தடில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி, ஒரு சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இந்த கருவேப்பிலை பொடியை வந்து போட்டு சாப்பிட்டுட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னால், it's a long process. நான் இது இன்னைக்கு தடவி நாளைக்கு சரியாக வரும்னு சொல்லலை. At least it will take 3 to 6 months. So இதை கண்டினியூஸாக நீங்கள் பண்ணாலே, அதாவது எண்ணெய் தேய்ச்சி முழுகிறது ப்ளஸ் இந்த கருவேப்பிலை பொடி, இதை ஒரு 3 to 6 மாதம் எடுத்தீங்கன்னாலே உங்களுக்கு இளநரை வந்து சரியாக வந்துடும். சிலருக்கு வந்து இந்த கருவேப்பிலை பொடியெல்லாம் எடுக்க முடியாது, நான் ஜூஸ் ஐட்டம் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நெல்லிக்காய் ஜூஸ் எடுக்கலாம். அது ஒரு பெஸ்ட்டு ரெமடியாக இருக்கும். So either go with curry leaves powder or else go with Amla juice. So amla juice ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா அதுவுமே பவுடர் ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ ஒரு டம்ளர் வார்ம் வாட்டரில் ஒரு ஸ்பூன் கலந்து அதை வந்து குடிச்சிட்டே வரணும். So it will take long time, 3 to 6 months time எடுக்கும். இளநரைக்கு நீங்கள் நிறைய இப்போ வந்து காஸ்மெட்டிக்ஸில் இப்போ நிறைய ஆயில்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் ரிசல்ட் பார்க்குறத விட்டுட்டு சிம்பிளாக நம்ம வந்து வீட்டில் இருந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ரெமடி வந்து இதை வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். Okay, thank you so much for வாட்சிங் my video. Thank you.